வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது ஜோதிட கலையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆயர்கலைகள் 64இல் ஒன்றாக திகழ்வது ஜோதிடக்கலை. அந்த ஜோதிட கலையில் இருந்து பிரிக்கப்பட்டது கைரேகை என்பதும் சோழி சாஸ்திரம் என்பதும் பிரசனம் என்பதும் இருக்கின்றன. அதில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது சோழி பிரசனம் என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடம் என்பது ஒரு ஆழமான சுவையான நீர் ஊற்று போன்றது. அவற்றை ஜோதிட மாணவர்கள் படித்து ஆராய்ந்து துல்லியமாக பலன்களை நொடி பொழுதில் சொல்ல தயாராக வேண்டும். பிரசன்ன ஜோதிடம் தெரிந்தாலும் ஜாதகர் வரும் நேரத்தை கொண்டு அவர்களின் கேள்வி என்ன, அந்த செயல் நடக்குமா நடக்காதா என்று தெரிந்து கொள்ள நாடி மற்றும் பிரசனம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜாதக கட்டத்தை பார்க்கும் முன்பு கேள்வியாளர்கள் பற்றிய விவரம், அவர்கள் மனதில் உள்ளதை மறைக்கப்பட்ட காரணம் என்ன என்று தெரிந்து கொள்ள பிரசன்ன ஜோதிடம் அவசியம் தேவைப்படுகிறது. ஜாதகம் இல்லை என்றால் பிரசன்னம் மூலம் கேள்விக்கு பதிலளிக்கலாம். கோவில் பூசாரிகள் கடவுளின் அருள் பெற்றவர்கள். அதேபோல் அப்பொழுது ஒருவர் எதற்கு அங்கு வருவார்கள், அவர்களுக்கான தீர்வு என்ன என்று அருள்வாக்கு சொல்லிவிடுவார்கள். அதாவது பிரசன்னத்தில் பல வகை உண்டு. அவற்றில் தாம்பூல பிரசனம், தீப பிரசனம், சோழி பிரசனம், கடிகார பிரசனம், எண் பிரசனம், ஹோரை பிரசனம் என்று நூற்றுக்கணக்கான பிரசனங்கள் உண்டு. ஒரு சில முக்கிய பிரசனம் கடவுள் மற்றும் குருமார்களின் அருள் அவசியம் தேவைப்படுகிறது. அதாவது கிரகத்தின் காரத்துவத்தையும் அன்றைய கோச்சார நிலையையும் சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனத்தையும் ராகு மாந்தி நிலையையும் என்று மனதில் நிறுத்தி பிரசனம் பார்க்க வேண்டும். ஒருவருக்கு பிரசனத்தின் மூலம் ஒவ்வொரு சாஸ்திர முறையையும் குருமார்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படியே தெளிவாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும். கிரகங்களின் அடிப்படையில் நாம் நமக்கு துல்லியமாக பலன்களை சொல்ல முடியும். அவற்றில் சிலவற்றை இன்று பார்க்கலாம். அதாவது சந்திரன் நகர்வை கொண்டு ஒரு ஜாதகரின் கேள்வி நிலையை அறிந்து கொள்ள முடியும். இவற்றை சந்திர நாடி என்போம். தாம்பூல பிரசனம் என்பது மகாலட்சுமி வாசம் செய்யும் வெற்றியை வைத்து சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அதாவது அருள்வாக்கு மகாலட்சுமி சொல்லப்படும் சோழிகளை கொண்டு பிரசனம் பார்க்கிறார்கள். இந்த சோழி பிரசனம் மிக சிறந்த பிரசனமாக கூறப்பட்டு வருகிறது. உயிரோட்டம் கொண்ட சோழிகளில் ஒருவரின் கர்மாவின் அளவுக்கு ஏற்ப அந்த வீரியத்தை குறைக்க வழிகளை சொல்லக்கூடியதாக இருக்கும். இவற்றில் சரியான முறையை கற்று உள்ளுணர்ந்து சொல்ல வேண்டும். இந்த பிரசனம் பார்க்க 108 சோழிகள் மற்றும் சரியான அளவு கொண்ட தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட பலகை தேவை. இவை கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று பிரித்து பார்த்து பதில் சொல்ல வேண்டும். சோழி பிரசனம் பார்க்க கட்டாயம் கடவுளின் பிராப்தம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். பல தெய்வ அருள்கள், குருமார்களின் அனுகிரகமும் இருந்தால் மட்டுமே சோழிகளை கொண்டு பிரசனம் சொல்ல முடியும். குருமார்களின் அனுகிரகம் இருந்தால் மட்டுமே, அதாவது குலதெய்வத்தின் அருளும் குருமார்களின் அருளும் கடவுளின் பிராப்தமும் இருந்தால் மட்டுமே சோழிகளை கொண்டு பிரசனம் கற்றுக்கொள்ள முடியும். இன்று நாம் சோழி பிரசன்னம் என்றால் என்ன என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.